ஒரு சிலருக்கு பார்த்தீங்கன்னா ஃபாஸ்டிங் சுகர் மட்டும் கொஞ்சம் கூட இருக்கும். நார்மலாக ஃபாஸ்டிங் சுகர் இன்றைக்கி என்ன சொல்கிறாங்க, 110க்குள்ளே இருக்கணும், 105க்குள்ளே இருந்தால் நல்லதுன்னு. ஃபாஸ்டிங் சுகர் மட்டும் 120 இருக்கும், போஸ்ட் பிராண்டியல் கரெக்டாக இருக்கும். அவர்களும் ஒரு ப்ரீ டயபெட்டிக் கண்டிஷன் தான். இந்த மாதிரி இருக்கிறவங்க முதல்ல தன்னுடைய உணவு கட்டுப்பாட்டில் ரொம்ப ரொம்ப கவனம் செலுத்தணும். ஆரம்பத்தில் இருந்தே நம்ம வந்து வெள்ளை சர்க்கரையை தவிர்த்தரணும்னு நம்ம முதலே சொன்னோம். அது வந்து சர்க்கரை வியாதி இருக்கோ இல்லையோ, குழந்தை பருவத்திலிருந்தே நம்ம வந்து அந்த வெள்ளை சர்க்கரை வேண்டாம். இந்த மாதிரி இம்பேர்டு தெரிஞ்சிருச்சு அப்படின்னா எந்த இனிப்புகளுமே கொஞ்ச நாளைக்கு வேண்டாம். ரொம்ப ரொம்ப ஏதாவது ஒரு விசேஷ காலத்தில் நாட்டு கருப்பட்டியோ இந்த ஹைட்ரேஸ் சேர்க்காத வெல்லமோ ஒரு பண்டிகை காலத்தில் மட்டும் எடுத்துக்குவோம், அன்றாடம் எடுக்க வேண்டியதாக இருக்க வேண்டாம். ஏன்னா இனிப்பு சுவைங்கிறது எல்லா உணவுகள்லையும் இருக்குது. தானியங்களில் இனிப்பு சுவை இருக்குது, தினை அரிசிலையும் இனிப்பு சுவை இருக்குது, நெல் அரிசிலையும் இனிப்பு சுவை இருக்குது. அந்த இனிப்பு நமக்கு வந்து கலோரிக்கு போதும், நம்மளோட எனர்ஜிக்கு போதும். அது இல்லாமல் தனியாக ஒரு வெல்லமோ சர்க்கரையோ அவசியம் இல்லை. ஒரு விழா காலங்களில் மட்டும் அவர்கள் வந்து இந்த மாதிரி ஐஜிடியாக இருக்கவங்க, இம்பேர்டு டாலரன்ஸாக இருக்கிறவங்க அந்த நேரத்தில் மட்டும் எடுத்துக்கொள்ளலாம். அன்றாடம் சாப்பிடக்கூடிய உணவில் 6 சுவைகளும் இருக்கணும். நம்ம வந்து பெரும்பாலும் இன்றைக்கி நிறைய பேர் என்ன சாப்பிட்றோம், இனிப்பு நிறைய சாப்பிட்றோம், இல்லை புளிப்பு நிறைய சாப்பிட்றோம், இல்லை காரம் நிறையா சாப்பிட்றோம். ஆனால் இது இல்லாமல் பல மருத்துவ குணங்கள் உள்ள சுவை அப்படின்னு பார்த்தா அது கசப்பு சுவையும்.